வணக்கம் மக்களே. இடைக்காட்டு சித்தர் என்பவர் தனது ஆரம்ப கால வாழ்க்கை பகுதிகளில் மலைகளுக்கு சென்று ஆடுகளை மேய்த்து வந்தார். அவர் அந்த ஆடுகளை மேய்க்கும் குச்சியை ஊன்றியவாறு நின்றபடி தவத்தை மேற்கொண்டு வந்தார். அவர் அவ்வாறு அந்த தவத்தை மேற்கொள்ளும் போது அவர் உடல் பூமியில் இருந்தாலும் அவர் எண்ணம் முழுவதும் கடவுளை தேடியவாறே இருந்தது. அவருடைய தவத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைந்த சித்தர் ஒருவர் இடைக்காடருக்கு காட்சியளித்தார். அந்த சித்தருடைய மகிமையை உணர்ந்த இடைக்காடர் அவருக்கு ஆட்டுப்பால் குடித்து உபசரித்தார். மகிழ்ச்சி அடைந்த சித்தர் இடைக்காடருக்கு சித்த வாழ்க்கையை எடுத்துரைக்க அன்று முதல் இடைக்காடர் இடைக்காட்டு சித்தர் ஆனார். மேலும் இவர் போகரிடம் வானியல், சித்த மருத்துவம் போல பலவற்றை கற்றுத் தேர்ந்தார். மேலும் இவருடைய ஜீவசமாதி திருவண்ணாமலையில் இருக்கிறது. மேலும் இவருடைய சித்த வாழ்க்கையால் நவகிரகங்களையும் கட்டுப்படுத்தியதாக ஒரு கதை இருக்கிறது.
இந்த காணொலியில் ஸ்ரீ அப்பா பைத்தியம் சுவாமிகள் பற்றி காண்போம். அவர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கரூர் கோட்டை ஜமீன் குடும்பத்தில் பிறந்தவர். தனது பதினாறாவது வயதில் வீட்டை விட்டு பழனிக்கு சென்றதாக கூறப்படுகிறது. அவர் பழனி மலையில் சுற்றித் திரிந்த போது தனது ஞான குருவான வேட்டைக்காரன் புதூர் ஸ்ரீ அழகு சுவாமிகளை சந்தித்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் ஒன்றாக இந்தியாவின் நீளம் மற்றும் அகலம் முழுவதும் பயணம் செய்தனர். அழகு சுவாமிகள் பொள்ளாச்சியில் சமாதி அடைந்த பிறகு ஸ்ரீ அப்பா பைத்தியம் சுவாமிகள் திருவண்ணாமலை, திண்டிவனம், கடலூர், பாண்டிச்சேரி போன்ற பல இடங்களில் சென்று இறுதியாக சேலத்தில்
சூரமங்கலம் என்னும் ஊரில் தனது நூற்றி நாற்பத்தி ஓராவது வயதில் தை இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தில் ஜீவசமாதி அடைந்தார். மேலும் நல்ல மக்களே, ஸ்ரீ சீரடி சாய்பாபாவுக்கு இருக்கக்கூடிய விரதத்தை பற்றி காணொலியில் காண்போம். உணவின் முக்கியத்துவத்தை உணர்ந்தவர் சாய்பாபா. அவருடைய பக்தர்கள் வயிறார உணவை உன்றுவிட்டு அவரை வணங்குவதே அவர் விரும்புவார். அவருக்கு உகந்த நாளான வியாழக்கிழமைகளில் காலை உணவை எடுத்துக்கொண்டு அவருக்கு விளக்கேற்றி அவரை வணங்கி வர நம் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் தீரும். மேலும்
வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம கொங்கண சித்தர் பற்றி காண்போம். இவர் கொங்கண தேசம் என்ற ஊரில் பிறந்தார். அம்பிகையை வழிபட்டவர். இவரின் குரு போகர். இவருக்கு கொங்கணர் என பெயரிட்டார். மேலும் போகரிடம் வான்வியல், ஜோதிடம் என பலவற்றை கற்றுத் தேர்ந்தார். இவர் ஜீவசமாதி திருப்பதியில் இருக்கிறது. அவரவருக்கு விதிக்கப்பட்ட தர்மத்தை செய்தால் ஞானம் நம்மளை தேடி வரும் எனும் உண்மையை உலகிற்கு உணர்த்தியவர். மேலும் நல்ல வீடியோக்களை பார்க்க நமது சேனல் Puduvai. நம்ம கால அறிவியலாளர்களுக்கு பூமியில் மூன்று பங்கு நீரும் ஒரு பங்கு நிலமும் இருப்பதை கண்டுபிடிக்க பல டெக்னாலஜிஸ் தேவைப்படுது. ஆனால் போகர் அவருடைய பாட்டில் அப்போவே இதை பற்றி சொல்லியிருக்காரு.
கொல்லவே பிரிவிதி என்ற பூமிதானும் குவலயத்தில் நான்கில் ஒரு பங்குமாகும், வெல்லவே சப்த சாகரமும் அப்பா மிக்கான மூன்று பங்கு எண்ணலாகும்.
வணக்கம் மக்களே. பட்டினத்தார் என்பவர் குபேரனின் மறுபிறவியாய் பெருஞ்செல்வராய் வாழ்ந்து வந்தார். குழந்தை பாக்கியம் இல்லாத அவருக்கு சிவனின் அருளால் மருதவாணன் என்னும் பிள்ளையை வளர்ப்பு மகனாய் வளர்த்து வந்தார். பட்டினத்தார் அவருடைய மகனையும் வாணிகம் செய்ய அனுப்பி வைத்தார்.
வாணிகம் சென்ற மருதவாணன் திருப்பி கொண்டு வந்தது ஒரு பெட்டி அடைத்த ஓலைச்சுவடிகள் மட்டுமே. அந்த ஓலைச்சுவடிகள் காதற்ற ஊசியும் வாராது காண் கடை வழிக்கே என்னும் வார்த்தைகளை படித்தார் பட்டினத்தார். படித்தவுடன் முக்தி அடைந்து துறவறம் மேற்கொண்டார். அதன் பொருள், சிறு காதிருந்த ஊசி கூட அவன் கடைசி பயணத்தின் போது வராது, அவன் செய்த புண்ணிய பாவங்கள் மட்டுமே கூட வரும். இந்த மக்களே, வள்ளலார் என அழைக்கப்படும் ராமலிங்க அடிகளாரின் பன்முக ஆற்றல்கள் பற்றி இக்காணொலியில் காண்போம். அருளாசிரியர், இதழாசிரியர், இறையன்பர், உரையாசிரியர், சமூக சீர்திருத்தவாதி, சித்த மருத்துவர், சிறந்த சொற்பொழிவாளர், ஞானாசிரியர், தீர்க்கதரிசி, நூலாசிரியர், பசிப்பினி போக்கிய அருளாளர், பதிப்பாசிரியர், போதகாசிரியர், மொழி ஆய்வாளர், பண்பாளர். மேலும் எல்லா மதங்களிலும் உள்ள உண்மை ஒன்றே என்பதை குறிக்கும் வண்ணம் இவர் தோற்றுவித்த மார்க்கத்திற்கு சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் என்ற பெயரிட்டார். புதிய தகவல்கள்.
வணக்கம் மக்களே, சித்தர்கள் பூமி என அழைக்கப்படும் புதுவை வில்லியனூரில் வாழ்ந்து ஜீவசமாதி அடைந்த சித்தர்களை பற்றி இந்த காணொளியில் காண்போம். முதலில் ஆயிரத்தி எட்நூறுகளில் வாழ்ந்த ஸ்ரீ ராம பரதேசி சுவாமிகளை பற்றி காண்போம். அவர் புதுவைக்கு முதல் முதலில் வாழ்ந்தபோது ஸ்ரீ ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டிருப்பார். எனவே ராம பரதேசி என பெயர் அவருக்கு வந்தது. அவர் ஒருமுறை புதுவையில் பெருவெள்ளம் வரும் என கூறியும் எடுத்துக்கொள்ளாத மக்கள் அந்த ஆண்டு பெருவெள்ளத்தில் மிகவும் பாதிக்கப்பட்டனர். பின்பு பிரெஞ்சு கவர்மெண்ட் ஒரு நாள் வில்லியனூர் ரயில் வேலை செய்தபோது திடீர் இரத்தக்கரையை பார்த்ததும் மேலும் அவர்கள் ஆராய்ந்து பார்த்ததில் ராமபரதேசி சுவாமிகளின் உடல் ஜீவசமாதி இருப்பதை தெரிந்ததும் அவருக்கு ஒரு கோவில் நிறுவினார்கள். மேலும் இவர் பாம்பு கடிகளுக்கு சித்த வைத்தியம் பார்த்ததாகவும் அறியப்படுகிறது. அடுத்து நாம பார்க்க போற சித்தர் ஸ்ரீ தேங்காய் சித்தர். இவர் வாழும் காலங்களில் மணவெளி என்ற கிராமத்தில் சிறு குடிசையில் வாழ்ந்து வந்துள்ளார். அங்கு இருக்கும் மக்களுக்கு நிறைய சித்த வைத்தியம் செய்து அவர்களின் பிரச்சனைகளை தீர்த்து வந்துள்ளார். மேலும் இவரை காண செல்பவர்கள் ஒரு தேங்காயை காணிக்கையாக செலுத்தினால் இவர் அந்த தேங்காயை உடைத்து பார்த்து அவர்களின் எதிர்காலத்தை அறிந்து அவர்களின் தீராத நோய்கள் மற்றும் பிரச்சனைகளை தீர்த்து வந்துள்ளார். எனவே தேங்காய் சித்தர் என பெயர் பெற்றுள்ளார். அடுத்து நம்ம பார்க்க போகிற சித்தர் ஸ்ரீ சன்னியாசி அப்பர். இவரும் வில்லியனூர் மாவட்டத்தில் ஜீவசமாதி அடைந்துள்ளார். இவர் ராமபரதேசி மற்றும் தேங்காய் சித்தர் சுவாமிகளின் கா வாழ்ந்த காலங்களில் இணையாக வாழ்ந்ததாக அறியப்படுகிறது. இவர் வரும் மக்களுக்கு சித்த மருத்துவம் செய்து நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வைத்ததாக அறியப்படுகிறது. இவரை பற்றி முழுமையான விவரங்கள் இன்னும் கிடைக்கவில்லை. கிடைத்தவுடன் பதிவுகளை மேற்கொள்வோம். மேலும் வீடியோக்களை பார்க்க நமது சேனல் Puduvai update subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.